இப்போ தமிழ்நாட்டில் குறிப்பாக சொல்லலாம் மதுரையில் திருப்பரங்குன்றம் மலை ஒரு அறப்போராட்டம் இந்து அமைப்பினர், குறிப்பாக சொல்ல இந்து முன்னணி தலைமையில் பல இந்து அமைப்பெல்லாம் சேர்ந்து ஒரு அறப்போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே தெரியும், அங்கே அந்த சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் வந்து அதை அபகரிக்க பார்க்கறத தடுக்கிறதுக்காக உண்மையான தல வரலாறு என்னன்றது தெரியும். அதனால் அதை அங்கே திமுகவை சேர்ந்த எம்பி கூட அங்கே மாமிசம் வெட்டி விருந்து அளித்த செய்தியெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். தொடர்ந்து ஒரு பதற்றமான சூழ்நிலையில் இருக்கிறதா காவல்துறையை அறிவித்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு திருப்பரங்குன்றம் ஏரியாவை சுற்றி தடை போட்டிருக்காங்க. பல இந்து அமைப்பினர் வந்து அந்த காலத்தை வெள்ளைக்காரன் காலத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காவலில் இருப்பாங்க. அதே பாணியில் திராவிட மாடல் அரசு என்ன பண்ணியிருக்காங்க, இந்து அமைப்பினர் குறிப்பாக சொல்ல இந்து முன்னணி தலைவர்கள் அவங்க எல்லாரும் வந்து வீட்டுக்காவலில் வச்சிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மிக அதாவது பெரிய ஒரு கொடூரமான செயல் நடப்பது போல பார்த்தோன்னா போட்டிருக்காங்க. இப்போ இதில் பேப்பரில் மூணு ஏடிஎஸ்பி, அஞ்சு எஸ்பி, பதிமூணு டிஎஸ்பி, மூவாயிரம் போலீஸு.
மூவாயிரம் போலீஸ்.
எதுக்குன்னா முதல் படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்திலே ஹிந்துக்கள் நுழைய தடை போடுவது. இந்த பிரச்சனை வந்து பாருங்க, வாரியார் சுவாமிகள் இங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் இருக்குமோ அவர் அப்போ அந்த காலகட்டத்தை சேர்ந்தவர், முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அப்போ அவரையே ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி திருப்பரங்குன்றம் வந்து முருகனுடைய முதல் படை வீடாச்சு, அதை வந்து சிக்கந்தர் மலை என்று சொல்கிறார்களே அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு வாரியார் சாமிகள் ரொம்ப நகைச்சுவை உணர்வு மிக்கவள், சரியாதான் சொல்லியிருக்காங்க அப்படி பதில் சொல்லியிருக்காரு. உடனே அந்த கேள்வி கேட்டிருக்கணும் புரியல, என்ன இப்படி சொல்றீங்க சுவாமிஜி அப்படிங்கிறாங்க. நம்மெல்லாம் அப்பா பேருக்கு முன்னால இனிஷியல் போடுவோம், அப்பா பேரை நம்ம பேருக்கு முன்னால் இனிஷியலா போடுவோம். சிவனுடைய பையன் கந்தர், அதனால சி கந்தர் என்று சொல்லி நகைச்சுவையா சொல்லியிருக்கிறார். ஆக அந்த அந்த திருப்பரங்குன்றம் என்பது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கந்தன் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் என்று இலக்கியங்களால் கல்வெட்டுகளால் அறியப்படக்கூடிய ஒரு மலை. அந்த இடத்துல இப்போ வந்து சமீப காலமா பல ஆண்டுகளாக வந்து சிக்கந்தர் மலை என்று சொல்லி கொண்டிருந்தா கூட இப்போ சமீப காலமாக அது வந்து அந்த மலையை வந்து வைத்து ஒரு பெரிய மத மோதலை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் ஒரு பெரிய முயற்சி நடந்துட்டு இருக்கு. இப்போ அரசு என்ன பண்ண, இப்போ பாருங்க, ஒருத்தர் வீடியோ வெளியிட்டு இருக்கார், நாங்கள் ஆடு பலியிடுவதை தடை செஞ்சிருக்காங்க, நாங்கள் ஆடு பலி மட்டுமல்ல ஆட்களையும் பலி கொடுப்போம் அப்படின்னு ஒருத்தர் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணுங்கிறோம். அப்போ இந்த மாதிரி பே பேசி வாக்குமூலம் கொடுத்து அதையும் வந்து சோசியல் மீடியாவில் வெளியிட்டிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு மத மோதலுக்கு தயாராக அந்த சமூகம் இருக்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சிக்கந்தரை பற்றி நம்ம படிக்கும்போது யார் இந்த சிக்கந்தர் இன்னும் எடுத்து நான் வந்து நம்ம அந்த வரலாற்றை எடுத்து படித்து பார்த்தேன். அப்போதான் நமக்கு தெரியும் இல்லையா.
மதுரையில வந்து இருக்கக்கூடிய பாண்டிய மன்னன், அவனுக்கு வந்து ரெண்டு மகன்கள், சுந்தர பாண்டியன், வீரபாண்டியன். வீரபாண்டியன் ரெண்டாவது பையன். அந்த பையனை தான் மன்னன் வந்து தனக்கு பிறகு வாரிசாக நியமிக்கிறான், இளவரசராக. அப்ப பெரிய மகன் வந்து சுந்தர பாண்டியன் டெல்லியில இருக்கக்கூடிய சுல்தானா இருக்கக்கூடிய அந்த கில்ஜி அரசன் அலாவுதீன் கில்ஜியை போய் உதவி கேட்கிறான். என்னுடைய தம்பியை வீழ்த்தி நீ வந்து ஆட்சி பிடிக்க உதவி செய்யு. அப்ப அவனுடைய தளபதி வந்து மாலிக் காபூர் தலைமையில பல ஆயிரக்கணக்கான பேர் வந்து அவன் படை அனுப்புறான். அந்த படை மதுரையை மட்டும் பிடிக்க வரல, பல கோயில்களை இடிக்கிறார்கள். அது தனி கதை. வந்து மதுரை கோயிலை இடித்து கடைசியில இந்த பாண்டிய அரசே அழிந்து போகிறது. மீனாட்சி அம்மன் கோயில் நாற்பத்தெட்டு ஆண்டுகள் பூட்டப்பட்டிருந்தது தமிழகத்திலே. அப்ப மீண்டும் விஜயநகர சாம்ராஜ்யம் ஏற்பட்ட பிறகு அந்த புக்கருடைய இளவரசராக இருந்த கம்பண்ண உடையார் அவர் தான் மதுரை கோயிலை மீட்கிறார். அவர் அங்கிருந்து கிளம்பி வந்து தமிழ்நாட்டில் உள்ள கோயில்கள், திருவண்ணாமலை கோயில், சிதம்பரம் கோயில் எல்லாம் முஸ்லிம் ராஜாக்கள் வந்து பிடிச்சு சிறை பிடிச்சு சீரழிச்சிருந்தாங்க. அத்தனையும் பிடித்து சீரமைக்கிறார். அப்ப அந்த மதுரையில இருந்த கடைசி சுல்தானுடைய வாரிசு, அந்த சுல்தான் யாருன்னா ஆப்கானிஸ்தான்ல வந்தவன், இந்த அந்த கில்ஜி பரம்பரை மூலமாக இங்க நியமிக்கப்படும் இந்த மதுரை பகுதியை மதுரை சுல்தான் என்று பெயர். கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் மதுரை சுல்தான்கள் ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதை முடிவுக்கு கொண்டு வந்தவர் கம்பண்ண உடையார். அப்ப பயந்து ஓடி ஒளிந்து இறந்து போனோம் சிக்கந்தர். இதான் வரலாறு. அப்ப சிக்கந்தர் வந்து எப்ப ஒரு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து ஓடி ஒளிந்து இறந்து போயிருக்கிறான். இதுதான் வரலாறு. ஆனால் திருப்பரங்குன்றத்திலே முருகருடைய கோயில் இருக்கின்றது என்று திருமுருகாற்றுப்படையிலே நக்கீரர் சொல்லியிருப்பதை நம்ம போன தடவை பார்த்தோம். அப்ப சங்க இலக்கியங்கள் எல்லாமே பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள், ஒரு ஆறாயிரம் ஐயாயிரம் ஏழாயிரம் வருஷம் இருக்கும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன்கோண்டிய முன் தோன்றிய மூத்த தமிழ் குடி என்று சொல்கிறார்கள். அப்ப அத்தனை ஆண்டு பழமையான ஏழாயிரம் வருஷம் வச்சுக்கலாமே. ஏழாயிரம் பெருசா எழுநூறு பெருசா? அப்போ ஒரு ஏழாயிரம் ஆண்டுக்கு பழமையான இடத்தை எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒருத்தன் வந்து ஆக்கிரமித்தானா? அப்ப ஆக்கிரமிப்பாக தான் இருக்க முடியும். இது முதல்ல. ரெண்டாவது பாருங்க, அந்த இடத்துல வந்து சிக்கந்தர் வந்து சிக்கந்தர் மசூதி இல்லை என்று யார் சொல்றாங்கன்னா, நான் சொல்லல, தமிழ்நாடு கவர்மெண்டுடைய டூரிசம் டிபார்ட்மெண்ட் வெப்சைட் சொல்லுகிறது. அந்த சிக்கந்தர் பாஷா என்கின்ற அந்த அந்த மண்ணுடைய கல்லறை கோரிப்பாளையம் தர்காவில் இருக்கின்றது என்று கோரிப்பாளையம் தர்கா பத்தி தமிழ்நாடு டூரிசம் டிபார்ட்மெண்ட் ஒரு வெப்சைட் போட்டிருக்காங்க, அதுல இருக்கு. அப்ப வேண்டுமென்றே பொய்யடியாக ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக புடையப்பட்ட கதைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அது தெரியும், இப்பதான் வெப்சைட்ல இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு ஏன் வந்து இந்த அரசாங்கம் வந்து ஆதரவு தெரிவிக்கிறது? எதுக்கு இந்துக்கள் மீது தடை உத்தரவு போட்டிருக்கிறது? இது நம்முடைய கேள்வி. இந்த பிரச்சனை வந்த உடனேயே என்னுடைய நண்பர் வந்து ஒருத்தர் அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் டூரிசம் வெப்சைட்டுடைய ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அமைச்சார். என்கிட்ட இருக்கு, இப்பயும் இருக்கு. இன்னைக்கு நான் அந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பு அதே டிஎன் டூரிசம் டிபார்ட்மெண்ட் அதே லிங்க் போய் பார்த்தா அந்த லைன் மட்டும் எடுத்திருக்காங்க. ஏன் எப்ப எடுத்தாங்கன்னு தெரியல. அப்ப திட்டமிட்டு மத கலவரத்தை ஏற்படுவதற்கு அரசும் துணை போகிறதா? இது நமக்கு கேள்வி.
இப்ப பாருங்க, அடுத்த கேள்வி வருது. இதுக்கு முன்னாடி வந்து மலை மேல ஆடு வெட்ட போறேன் அப்படின்னு கிளம்பினாங்கல்ல, ஆட்டெல்லாம் தலைமையில தூக்கிட்டு எல்லாம் கிளம்பி போனாங்கல்ல. அப்புறம் இல்ல பரவாயில்ல பரவாயில்ல எங்க பிரியாணி மட்டும் சாப்பிடுங்க அப்படின்னு பெருந்தன்மையா அவங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க இல்லையா? என்னமோ கனி ஒருத்தர் போனாரு, என்ன கனி, நம்முடைய நவாஸ் கனி போனார்.
நவாஸ்கனி.
அப்புறம் நான் சாப்பிடல, வேற யாரோ சாப்பிட்டாங்க, தெரியும் ஸ்டேட்மெண்ட் மாத்தி மாத்தி பல்ட்டி அடிச்சார். அப்ப அந்த மலை மீது ஆடு வெட்ட போனவங்களுக்கு வந்து நூத்தி நாற்பத்தி நாலு தடை சட்டம் போடல. ஆண்டாண்டு காலமாக இந்த மலை எங்களுக்கு சொந்தம் என்று சொல்லி உரிமை கோரி அறப்போர் நடத்துவதற்காக இந்துக்கள் அறப்போர் தான், நான் போய் அடிதடியா போய் நான் வந்து அதை பண்றேன் இதை பண்றேன் யாரும் போல. அப்படி அறப்போராட்டம் அறிவித்த உடனேயே வீடு விட வீட்டுல போய் தூங்கிட்டு இருக்கணும்னு அரெஸ்ட் பண்றாங்க. தடை போட்டாச்சு, தடையை மீறி யாராவது வந்தீங்கன்னா கைது பண்ணுவோம். இதுதான் நமக்கு பாருங்க எந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்துல இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு கனகராஜ், ஜஸ்டிஸ் கனகராஜ் அவங்க தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த திருப்பரங்குன்றம் மலை மீது திருவண்ணாமலை கோயிலில் எப்படி மலை மீது கார்த்திகை தீபத்தன்று விளக்கு தீபம் ஜோதி ஏற்றுகிறார்களோ அது போல திருப்பரங்குன்றம் மலை மீது வந்து ஜோதி ஏற்றக்கூடிய பழக்கம் ஆண்டாண்டு காலமாக இருந்தது. இதே போல வந்து சிக்கந்தர் மலையில் பிரச்சனை கிளப்பினதா அது வந்து கோர்ட்டுக்கு போனாங்க, லிட்டிகேஷன் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு கனகராஜ் அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. என்னன்னா, அந்த மலை மீது தீபம் ஏற்ற தடையில்லை, மலை மீது தீபம் ஏற்றுவதற்கான ஏற்பாடுகளை ஹிந்து சமய அறநிலையத்துறை செய்ய வேண்டும். ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. முப்பத்தோரு வருஷம் ஆச்சு. ஆனால் இன்று வரை இந்த அறநிலையத்துறை அதுக்கான எந்த ஏற்பாடும் ஏன் செய்யல? அப்ப கோர்ட்டு தீர்ப்பை ஏன் அரசே வந்து அரசனுடைய ஒரு துறை ஹெச்ஆர்எம்சி அது ஏன் செயல்படுத்தல? அப்ப அந்த அந்த மலையின் மீது தீபம் ஏற்ற தடையில்லை என்ற கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குன்னா அது வந்து ஹிந்துக்களுடைய மலை தான் அர்த்தமாகும். இதெல்லாம் பல விஷயம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால இதுல பாருங்க இன்னொரு ஒரு விஷயம், இதை வந்து அவசர வழக்காக விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது இவ்வளவு முக்கியமானது கிடையாது. கருணாநிதி அவர்களுக்கு வந்து சுடுகாடு வைக்கிறதுக்கு வந்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கோர்ட்டு திறக்கலாம், அதாவது அவசர வழக்கு. ஹிந்துக்களுடைய உணர்வுபூர்வமா இருக்கக்கூடிய பெரிய ஒரு பிரச்சனைக்கு வந்து ஆஹ் அது நிதானமா பண்ணலாம்ப்பா. அப்ப ஹிந்துக்கள் என்றால் இளிச்சவாயர்களா? ஹிந்துக்களுக்கு ஒரு சட்டம், முஸ்லிம்களுக்கு ஒரு சட்டமா? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் இல்லையா? வெவ்வேறு சட்டமா? இது நமக்கு வரக்கூடிய கேள்விகள். நம்ம ராமகோபாலன் ஐயா அவர்கள் சொல்வார்கள், அந்த முஸ்லிம்களுக்கு ஏதாவது ஒரு அந்த நகத்துல ஓரத்துல ஒரு சின்ன ஒரு ஸ்கிராட்ச் வந்துட்டா போதும், அவன் முகம் அப்படியே கோணிட்டு அப்படியே அரசாங்கம் அப்படியே தவியா தவிச்சு துடியா துடிச்சு போயிடும். ஆனா இந்த ஹிந்துக்கள் ஒப்பாரி வச்சு அழுதா கூட கண்டுக்காம இருக்கும் என்று அவர் அப்பயே பல வருஷத்துக்கு முன்னே சொல்லியிருக்காரு. இன்றைக்கு அதே நடந்து கொண்டிருக்கிறது. அறவழியில என்னுடைய உரிமையை நான் மீட்க வேண்டும் என்று போராடினால் போராட்டம் நடத்துறதுக்கு முன்னாடியே அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் உள்ள வச்சிடறோம்.
அடாவடியா வந்து சிக்கந்தர் மலையிலிருந்து ஆடு வெட்ட வேண்டும் என்று கிளம்பினா அவனுக்கு பாதுகாப்பு. இந்த அரசனுடைய நிலை. இது ஒரு பக்கம். இப்ப இந்த சிக்கந்தர் வந்து நான் என்ன சொல்றேன்னா, சிக்கந்தர் மலை அவங்க பண்ணக்கூடிய அடாவடி என்று இத்தனை இது வரைக்கும் சொன்னேன், அதெல்லாம் விட்டுடலாம். அந்த மலையே சிக்கந்தருக்கு தான் சொந்தம் என்றே வைத்துக் கொள்வோம். ஒரு லாஜிக், அவங்க சொல்றபடியே ஒரு லாஜிக் நான் வச்சுக்கிறேன். சிக்கந்தர் மலை தான் நாம வந்து ஆக்கிரமிச்சு ஸ்கந்தர் மலை நாம பேர் வச்சுட்டு நாம வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு. அப்படி வைத்துக் கொண்டால் கூட சிக்கந்தர் யார், முருகன் யார்? இந்த கேள்வி தான் ராமர் கோயில் கட்டும் போது இந்த கேள்வி தான் வந்தது. ராமர் யார், பாபர் யார்? பாபர் is invader. இந்த நாட்டையுமே கொள்ளையடிக்க வந்து படையெடுக்க வந்த ஒரு ஆக்கிரமிப்பாளர் இல்லையா? ராமன் இந்த மண்ணின் மைந்தன், இந்த நாட்டுல வாழ்ந்தவன், நாடு முழுக்க நடந்தவன். அப்ப இந்த நாட்டினுடைய மண்ணின் மைந்தனாக இருக்கிற ராமன் வந்து உனக்கு முக்கியமா? எங்கிருந்தோ வந்த ஒரு பாபர் என்கின்ற ஒரு முஸ்லீம், அவன் உன்னுடைய மதத்தை சேர்ந்தவன் என்பதற்காக இந்த நாட்டிலே பிறந்து வளர்ந்து இந்த நாட்டு உப்பையே தின்னு இருக்கக்கூடிய முஸ்லீம் நீ வந்து அந்த பாபருக்கு ஆதரவா இருப்பையா? இப்ப இதே கேள்வி இப்ப நான் திருப்பி கேட்கிறேன். ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்து அந்த டெல்லி சுல்தான் கில்ஜினுடைய எடுபடியாக இங்க கவர்னர் மாதிரி வச்சுக்கோங்களேன், இங்க வந்து ஒருத்தர் நியமிக்கிறார். அவர் அந்த மதுரை சுல்தானாக இருந்த அவருடைய அந்த சிக்கந்தர் உங்க மதத்தை சேர்ந்த என்கின்ற காரணத்துக்காக நீ அவனை ஆதரவு கொடுப்பாயானால், அப்ப முருகன் முப்பாட்டன் சொல்லிட்டு இந்த சைமன்லாம் ஒரு கோஷ்டி போச்சு, முப்பாட்டனை விட்டுருவாங்களா அப்ப? ஆகவே இந்த மண்ணின் மைந்தர், தமிழ் கடவுள்லாம் சொல்றாங்க, அவர்தான் முருகர். இல்ல பாருங்க, ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்த ஒரு வேடிக்கையான சம்பவம் நான் சொல்றேன். இதே போல ஒரு பதட்டமான சூழ்நிலை, காயிதே மில்லத் என்ற பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு என்று சொல்லி அப்போ வந்து பெரிய போராட்டம் இந்து முன்னணி எடுத்தது. ஆஹ் எல்லா இடத்தையும் திண்டுக்கல் முழுக்க சீல் பண்ணிட்டாங்க, யாரும் உள்ள வர முடியாது என்று சொல்லி. ஆனா அப்பயும் வந்து தடையை மீறி வந்து நடந்து நடந்து காடு வழியாகலாம் இந்து முன்னணி தொண்டர்கள்லாம் அங்க உள்ள போய் அந்த மாவட்டத்துல குடி குவிஞ்சாங்க. அப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு தகவல் போச்சு, ரொம்ப வேடிக்கையா இருக்கும். அப்ப கருணாநிதி தான் சிஎம். இந்த மாதிரி இந்து முன்னணி தொண்டர்கள் எல்லாம் வந்து சிகப்பு நிறத்திலும் காவி நிறத்திலும் ஜெட்டி போட்டிருக்கிறார்கள், அண்டர்வேர் போட்டிருக்காங்க. அப்ப அந்த ஊர்ல போய் எல்லாரையும் ஆடைகளை களைந்து சிகப்பு சட்டியா ஆரஞ்சு சட்டியான்னு யாரா இருந்தாங்கன்னா அரெஸ்ட் பண்ணாங்க. கருணாநிதி ஆட்சி நடந்தது இது, பேப்பர் வந்த செய்தி இது. இவங்க அப்பா ஆட்சியில் அது நடந்தது, இவர் ஆட்சியில இது நடக்கிறது. ஆகவே ஹிந்து விரோத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரம் தடைகள் வந்தாலும் அந்த மலை மீட்கப்படும், அந்த மலை நமக்கே சொந்தம். அது திருப்பரங்குன்றம் என்பது முருகனுடைய முதல் படை வீடு, அது நமக்கு சொந்தம், நமக்கு உரிமையை மீட்கக்கூடிய ஒரு பெரிய போராட்டம், அறப்போராட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இந்துக்கள் வெற்றி அடைந்து தீர்வார்கள். கடைசியா மனசுல தோன்றது ஒன்று சொல்றேன். இந்த ராமர் கோயில்ல வந்து அந்த அந்த ஒரு பெரிய இயக்கமாக மாறிய உடனேயே அது யூபியில மட்டும் இல்ல, மத்தியிலும் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியது.
இந்துக்களுடைய வெற்றி அந்த உணர்வுனால. அதே போல தமிழகத்திலே இந்த ஹிந்து விரோத திமுக ஆட்சியை அகற்றக்கூடிய ஒரு திருப்பு மையமாக இந்த போராட்டம் அமையட்டும் என்று சொல்லி, அதற்காக நடத்தக்கூடிய முருகனுடைய லீலையாக இருக்கும் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.